அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் தெரிவிப்பது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர். இன்று 21/6/2024 வெள்ளிக்கிழமை. இன்று மதுரை மாவட்டம் திருமங்கலத்திலே அமரர் நாராயணராவ் அவர்களின் நினைவு நாள் விழா ஆதார கிளையிலே மிகச் சிறப்பாக நடைபெற்றது. கிட்டத்தட்ட 50 பேருக்கு மேல் ஆஃபீஸ் பேரர்ஸ் மற்றும் அங்கத்தினர்கள், ஆண் பெண் இருபாலர்கள், ஆதார கிளை தலைவர் திரு மஹபூப் பாஷா அவர்களின் தலைமையிலே இந்த கூட்டம் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. சரி, இந்த கூட்டத்தில் வந்து திடீர்னு ஒரு 4 பேர் வந்தாங்க. அந்த 4 பேர் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இவர்கள் யார் என்ன என்று கேட்டாங்க. அப்போ சார், நாங்கள் ஈக்விட்டாஸ் பேங்க்கிலேருந்து வர்றோம், EQUITS Equitas பேங்க்கிலேருந்து வர்றோம் சார். உங்களோட சங்க அங்கத்தினர்கள் வந்து எங்கள் சங்கத்தின் மூலமாக டெபாசிட் எதுவும் செய்வதாக இருந்தால் டெபாசிட் செய்து கொள்ளலாம். அதிகபட்சமாக இந்த வயோதிகர்களுக்காக நாங்கள் 9% வட்டி அளிக்கிறோம் என்று அவர்கள் தெரிவித்தார்கள். போடக்கூடிய அந்த டெபாசிட்டுக்கு 9% இன்ட்ரெஸ்ட்டு தர்றோம் அப்படிங்கிறதாக சொன்னார்கள். அந்த பேங்கின் பெயர் EQITAS, Equitas bank. இது திருமங்கலத்தில் மாத்திரம்தான் இருக்கா? இல்லை சார், தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களிலும் கிளைகள் இருக்கின்றன. மதுரையிலையும் கூட தல்லாகுளம் அருகிலே இன்னும் ஒரு இடம், ஆகிய 2 இடங்களிலே மதுரையும் இருக்கிறது, மதுரையிலும் இருக்கிறது. முக்கியமான பெருநகரங்களில் இந்த Equitas பேங்க் இயங்கி வருகின்றது. நாங்கள் அதிலிருந்து எங்களுடைய சங்கத்தோட செயல்பாடுகள் ஓய்வூதியர்களுக்கு இது எந்த வகையில் உபயோகரமாக இருக்கும் என்பதை பற்றி சொல்ல வந்திருக்கிறோம் என்று அந்த மேனேஜர் வந்திருந்தவர் இன்றைக்கி வந்து அதை பற்றிய விவரங்களை எல்லாம் எடுத்துரைத்தார். திருமங்கலம் ஓய்வு பெற்றாரோட சங்கத்திலே திருமங்கலம் Equitas சங்கத்தின் பேங்கின் மேனேஜர் திருமங்கலம் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்திற்கு வருகை புரிந்து தங்கள் பேங்கின் மூலமாக ஓய்வு பெற்ற அலுவலர்களுக்கு டெபாசிட் மூலம் எந்தெந்த வகையிலெல்லாம் கூடுதலாக வட்டி விகிதம் கிடைக்கின்றது என்பது குறித்த விளக்கம் அளித்தார். திருமங்கலம் ஆதார கிளையின் தலைவர் அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்துவிட்டு, வாய்ப்பிருப்பவர்கள் பணம் டெபாசிட் பண்ண விரும்புபவர்கள் அந்த Equitas பேங்கிலே நீங்கள் வந்து கூடுதல் வட்டி கொடுப்பதனால் அதன்பால் அனைவரும் கவனம் கொள்ளும்படி திருமங்கலம் ஆதார கிளையின் தலைவர் ஹாஜி மஹபூப் பாஷா அவர்கள் தெரிவித்தார்கள்.